இதான் இந்தியாவின் திறமை பாத்தீங்களா? ஜெய்ஸ்வால் கலக்கிட்டாரு. அந்த நாலு பேர் வந்தா நீங்க தாங்க மாட்டீங்கடா. கிரேக் சேப்பல் அதிரடி.
பெர்த் கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்ற ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்தியா இருநூற்று தொன்னூற்றைந்து ரன்கள் வித்தியாசத்தில் வென்றது. அதனால் ஐந்து போட்டிகள் கொண்ட இந்த பார்டர் கவாஸ்கர் கோப்பை தொடரில் ஒன்றுக்கு ஜீரோ என்ற கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது. மேலும் நியூசிலாந்துக்கு எதிராக சமீபத்தில் சந்தித்த தோல்வியிலிருந்து இந்தியா மீண்டு எழுந்து வெற்றி பாதைக்கு திரும்பியது. முன்னதாக நியூசிலாந்துக்கு எதிராக சொந்த மண்ணில் இந்தியா கடந்த மாதம் படுதோல்வியை சந்தித்தது. அப்படி சொந்த மண்ணிலேயே மண்ணை கவ்விய இந்தியாவை கண்டிப்பாக இந்த தொடரில் வீழ்த்துவோம் என்று ரிக்கி பாண்டிங் முதல் பட் கமின்ஸ் வரை முன்னாள் இந்நாள் ஆஸ்திரேலிய வீரர்கள் தெரிவித்தார்கள். ஆனால் முதல் போட்டியிலேயே பும்ரா தலைமையில் வென்ற இந்தியா அவர்களுக்கு பதிலடி கொடுத்துள்ளது. குறிப்பாக ரோஹித் சர்மா போன்ற முக்கிய வீரர்கள் இல்லாமலேயே வென்ற இந்தியா தங்களை வலுவான அணி என்பதை நிரூபித்தது.
இந்நிலையில் ரோஹித், அஸ்வின்.
ஷமி போன்ற முக்கிய வீரர்கள் வந்தால் ஆஸ்திரேலிய அணியால் சமாளிக்க முடியாது என முன்னாள் கேப்டன் கிரேக் சேப்பல் தெரிவித்துள்ளார். எனவே இந்தியாவை குறைத்து மதிப்பிடாமல் சிறப்பாக விளையாடுமாறு அவர் ஆஸ்திரேலியாவை எச்சரித்துள்ளார். இது பத்தி சிட்னி மார்னிங் ஹெரால்டு பத்திரிகையில் அவர் சொல்லியது பின்வருமாறு. எண்ணூற்று ஐம்பது விக்கெட்டுகளுக்கு மேல் எடுத்த ஸ்பின்னர்களான ஆஸ்வின் மற்றும் ஜடேஜா அவர்களுக்கு முதல் போட்டியில் விளையாடவில்லை. ரோஹித் சர்மா, கில் ஆகியோர் அடிலைட் போட்டிக்கு இந்தியர்களை பலப்படுத்த வருவார்கள் என்று நினைச்சால் பயமாக இருக்கிறது. இருநூற்று இருபத்தொன்பது விக்கெட்டுகள் எடுத்த ஷமியும் தனது வரவுக்காக காத்திருக்கிறார். ஜெய்ஸ்வால் அசத்தல். ஜெய்ஸ்வாலின் பயணம் இந்தியாவின் திட்டமிடல் மற்றும் உட்கட்டமைப்பு ஏன் உலக கிரிக்கெட்டில் அவங்களுக்கு ஒரு தெளிவான விளிம்பை அளிக்கிறது என்பதை உள்ளடக்கியது. இளம் இடது கை வீரரான அவர் பத்து வயதில் மும்பைக்கு சென்றார். இந்தியாவுக்காக விளையாடும் கனவில் அவர் சிறந்த போட்டியை நாடினார். இந்திய லெவன் அணிக்குள் வருவதற்கு அவருடைய உறுதிப்பாடு குறிப்பிடத்தக்கதாக இருந்தது. இந்தியாவுக்காக டெஸ்ட் கிரிக்கெட்டில் விளையாட அவரை போல நிறைய வீரர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அவர்களில் பலருக்கு இந்தியாவில் உள்ள மாநில அணிகளில் கூட வாய்ப்பு கிடைப்பதில்லை அப்படின்னு கூறினார். அந்த வகையில் இந்திய அணி மிகவும் திறமை வாய்ந்தது என்று கிரேக் சேப்பல் பாராட்டியது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.
கிரிக்கெட் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் கிரிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.